அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நம் எதிர்பார்த்திருந்த அபிஜித் நட்சத்திர நேரம். நம்முடைய வாழ்க்கையில நிறைய முயற்சி பண்ணியும் சிலருக்கு சில விஷயம் நடக்காமலேயே போயிருக்கலாம். நாம நிறைய ஆசைப்பட்டிருப்போம். இந்த ஒரு விஷயம் நடந்தா ரொம்ப நல்லா இருக்கும். வேலையா இருக்கட்டும், இல்ல கல்யாணமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், அப்படி நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய கனவுகள், ஆசைகள், லட்சியங்கள் இது எல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட நமக்கு நிறைவேறாத பல ஆசைகளை, லட்சியங்களை நடத்தி தருகின்ற அற்புதமான ஒரு நேரம்தான் அபிஜித் நட்சத்திர நேரம். நம்முடைய சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் அந்த நேரத்தை போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு வாழ்க்கையில நடக்காத விஷயத்தை கூட கடவுளுடைய அருளால நமக்கு நடத்தி தரக்கூடிய இந்த நேரத்தை கண்டிப்பா நீங்க தவறவே விடக்கூடாது. இந்த முறை அபிஜித் நட்சத்திர நேரம் எப்ப வருது, அந்த சூட்சமான நேரத்துல நாம என்ன எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற அற்புதமான விளக்கத்தை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். எல்லாருக்குமே ஜோதிட ரீதியாக 27 நட்சத்திரங்கள் தான் தெரியும். ஆனால் 28வதாக உள்ள நட்சத்திரம் சூட்சமான நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரமானது நமக்கு உத்திராடத்திற்கும் திருவோணத்திற்கும் நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். இது மகர ராசியில அமைஞ்சிருக்கு. உத்திராடம் 4ஆம் பாதம் மற்றும் திருவோணம் முதல் 2ஆம் பாதத்துல வரக்கூடிய நட்சத்திரம். பிரம்ம சூரமான இந்த நட்சத்திரனுடைய ஸ்தானம் எங்க இருக்குன்னா கிருஷ்ண பகவானுடைய தலையில் இருக்கக்கூடிய மயில் இறகுல அப்படின்னு மகாபாரதத்திலும் இதிகாசத்திலும் இந்த நட்சத்திரத்தினுடைய பெருமைகளை சொல்லி இருக்காங்க. ஏன்னா நமக்கு எப்பொழுதுமே சில விஷயங்களை நம் முன்னோர்களின் வழியும் இல்லைன்னா புராணத்தின் படியும் சொல்லுவோம். ஆனால் இந்த அபிஜித் நட்சத்திரமானது நமக்கு மகாபாரதத்துல வந்து நமக்கு நட்சத்திரத்தை குறிப்பிட்டிருக்காங்க. அதனால்தான் இந்த சூட்சமான நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் முனிவர்களாக இருக்கட்டும், ரிஷிகளாக இருக்கட்டும், ஏன் தெய்வங்கள் கூட தங்களுக்கு நடக்காத விஷயத்தை கூட இந்த நேரத்தை பயன்படுத்தி அவங்களோட விஷயங்களை சாதிச்சிருக்காங்க. மகாபாரதத்துல குருட்சேத்திர போர் தொடங்குவதற்கு முன்னாடி சகுனி சகாதேவர்கிட்ட போயிட்டு எந்த நேரத்துல போரை தொடங்கினால் அவங்க வெற்றி பெற முடியும் என்று சொல்லி நேரத்தை குறித்து கொடுக்கும் சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த வகையில ஜோதிடத்துல மிகப்பெரிய வல்லுநர் சகாதேவர் தன்னுடைய எதிரிகளாக இருந்தாலும் உண்மையை மறைக்காமல் வெற்றி பெறக்கூடிய அந்த அபிஜித் நட்சத்திரம் தோன்றக்கூடிய நேரத்தை குறித்து கொடுத்து அனுப்பினாராம். இதை பார்த்த கிருஷ்ண பரமாத்மா அந்த நட்சத்திர நேரத்துல யார் ஒருத்தவங்க பாசிட்டிவா நினைச்சாலும் சரி வெற்றி கிடைக்கும், அதுவே நெகட்டிவா அவங்க அழிந்து போகணும் கெட்டு போகணும் அப்படின்னு நினைச்சால் கூட அது நடந்துவிடும். அதனாலதான் அந்த நேரத்துல போரை தொடங்கினாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு வானத்தில் இருக்கக்கூடிய அந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து தன் மயில் இறகுல மறைத்து வைத்து கொண்டாராம். அடுத்த நாள் போர் தொடங்குறப்ப இந்த நட்சத்திரத்தின் பலன் இல்லாமல் போனதுனால கௌரவர்கள் வந்து போரில் தோற்று போயிட்டாங்க.
போர் முடிந்த பிறகு திருப்பி எல்லா தேவர்களும் வந்து கிருஷ்ண பகவான் கிட்ட நட்சத்திரத்தை திருப்பி அதே இடத்துல வைக்க வேண்டுதல் வச்சாங்க. ஆனால் இந்த காலகட்டத்துல கலியுலகத்துல மனுஷங்கள் பெரிய தவறுகள் பண்ணுவாங்க. அதனால அபிஜித் நட்சத்திரத்தை வந்து எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அதிக சக்தியை கொடுக்குமா. அதனால நிறைய பிரச்சனைகளுக்கு தீய விஷயங்களுக்கு இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நட்சத்திரத்தை வந்து அவர் மறைத்தே வச்சுட்டாராம். அதனாலதான் திருப்பி திருப்பி தேவர்கள் மன்றாடி கேட்டதுனாலதான் நமக்கு டெய்லியும் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரம் குறிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த நேரம் நமக்கு டெய்லியும் வரும். அதாவது காலை 11:45 மணிக்கு தொடங்கி 12:15 மணி வரை உள்ள நேரம். இந்த நேரத்துல நம் வேண்டுதல்கள் என்ன வச்சாலுமே நடக்கும். நம்முடைய வீட்டுல பூஜை அறையில தீபம் ஏற்றிட்டு அரை மணி நேரம் உங்க வேண்டுதலை கேட்டு பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். அப்படி இந்த 27 நட்சத்திரங்கள் இல்லாமல் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை மட்டுமே மாதத்துல ஒரு முறை தோன்றுமாறு அருள் செஞ்சுட்டாரு. ஆனால் நமக்கு மாதத்திற்கு ஒரு முறை வரும் இந்த அபிஜித் நேரம், அதாவது 24 நிமிடங்கள் மட்டுமே இருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி அந்த 24 நிமிஷம் நினைத்தது வேண்டி கேட்டு அந்த நேரத்தில் வேண்டுதல் வச்சாலே போதும், கிருஷ்ண பகவான் கிட்ட அவர் கண்டிப்பாக நமக்கு ஆசி வழங்குவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. உங்களுக்கு இந்த வேண்டுதல்கள் பண்ணணும்னு நினைச்சா கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த அபிஜித் நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில விளக்கு ஏற்றி, அதுவும் தூய நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு ஏற்றி வேண்டியதை வேண்டி கேட்டு பாருங்க, நிச்சயம் நடக்கும். இந்த நேரமானது எப்ப வருதுன்னா சனிக்கிழமையில 12/7/2025 அன்று சனிக்கிழமை அதிகாலை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த டைம்ல 6:24 மணியிலிருந்து 6:48 மணி வரை உள்ள அந்த 24 நிமிடங்கள். அந்த 24 நிமிடங்களில் உங்க வீட்டுல கிருஷ்ணர் படம் இல்லைன்னா பெருமாள் படம் இருந்தா மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு ஏதாவது ஒரு பூக்கள், வாசனையான பூக்கள் நீங்க வச்சுட்டு துளசி இலைகள் வைத்து கண்டிப்பாக நீங்க வேண்டுதல்கள் வச்சீங்கன்னா கண்டிப்பா வேண்டியது கிடைக்கும். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை ஒரு தீபம் மற்றும் ஏற்றிட்டு அபிஜித் நட்சத்திர துதியை நீங்க 3 முறை பாராயணம் பண்ணிட்டு உங்க வேண்டுதல்களை 24 நிமிஷங்கள் நீங்க வச்சுக்கலாம். நாம வேண்டும் கோரிக்கை நடந்து முடியும் வரை தொடர்ந்து ஒரே கோரிக்கையை முன்வைக்கணும். அந்த நேரத்துல அப்படி வேண்டி கேட்கிறப்ப நம்முடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் சீக்கிரமாக நமக்கு பலன்கள் கிடைக்கும். அப்படி வேண்டுறப்ப பாசிட்டிவா வைக்கணும், நெகட்டிவா திங்க் பண்ணாதீங்க. அடுத்தவங்க கெட்டு போகணும் அப்படின்னு நினைக்காமல் நம்முடைய வாழ்க்கையில புதிய திருப்பங்கள் வருவதாக நமக்கு கடவுளே கொடுத்த ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த அபிஜித் நேரம். அந்த 24 நிமிடங்கள் முழுவதும் பாசிட்டிவா இது நடக்கணும் என்று நினைத்து வேண்டி பாருங்க. கிருஷ்ண பகவான் அருளாலும் அந்த நேரத்தினுடைய அருளாலும் கண்டிப்பாக வேண்டுதல்கள் எல்லாமே வேண்டியபடியே நிறைவேறும். அபிஜித் நட்சத்திர ஸ்துதி பார்த்தீங்கன்னா அபிஜித் ஆகமாந்திர அபாஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதினாம் நளகங்காதர பவதாரண சிவச்சய விஷ்ணு மேதினாம் பவதவளாம்சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இந்த ஸ்துதியை தீபம் ஏற்றிட்டு 3 முறை சொல்லி வேண்டி பாருங்க. கண்டிப்பாக உங்க வேண்டுதல்கள் நடக்கும். சில பெண்களின் பீரியட்ஸ் டைம்ல என்ன பண்ணலாம்னு கேட்டா அப்படின்னா கண்டிப்பா ஒரு இடத்துல அமைதியா மனசார வேண்டி அந்த 24 நிமிடங்கள் மட்டும் மெடிடேஷன் பண்ற மாதிரி வேண்டி கேட்டு பாருங்க, நிச்சயமாக நடக்கும். இந்த ஒரு பதிவு உங்க எல்லாருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.